கருவேப்பிலை செடி பாருங்கள், எவ்வளோ அழகாக கொழுந்து விட்டுருக்கு பாருங்கள். இந்த கொழுந்து அப்படியே நம்ம வெறுமனே கூட சாப்பிட்லாம். நமக்கு ரொம்ப ஹேருக்கு ரொம்ப ஹெல்த்தி இது ஆக்சுவலி. இங்கே வந்து கருவேப்பிலை செடி வந்து உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். பட் இது பார்த்துருக்கீங்களான்னு தெரியல. நான் வீடியோஸ்லாம் பார்த்துருக்கேன். இது நம்ம வீட்டில் வச்சு இது வந்து நம்மளுக்கு வரும்போது நம்மளுக்கு ரொம்ப ஒரு பெரிய ஆச்சரியமாக இருக்குது. இங்கே பாருங்கள், பூ விட்டுருக்கு பாருங்கள், நிறைய இடத்துல விட்டுருக்கு. இங்க பாருங்கள், நிறையா வந்து பழம் காய் வந்திருக்கு. இது நம்ம பழுத்து சாப்பிட்லாம். இந்த கருவேப்பிலை பழத்தை கூட நம்ம சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்டியாக தான் இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியும் கூட. நீங்கள் இது மாதிரி பார்த்துருக்கீங்களான்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
என்னடா இது கருவேப்பிலை செடி பற்றி பேசுகிறாளேன்னு பார்க்குறீங்களா? ஒன்றும் இல்லை, போகிற போக்கில் ஒரு கருத்தை சொல்லிட்டு போகலான் தான். நம்ம பெரியவங்க என்ன சொல்லியிருக்காங்க, நமக்கு வர பிரச்சனைகளை அந்த கருவேப்பிலை ஒதுக்கி வைக்கிற மாதிரி நம்ம ஒதுக்கி வச்சிடணும். ஏன்னா அந்த கருவேப்பிலை சைஸில் தான் நம்மளோட பிரச்சனைகளும் இருக்கும். அவங்கள நம்ம ஆராய்ஞ்சிட்டு இருந்தோன்னா நம்மளால் நம்மளோட லட்சியத்தை அடைய முடியாது. அதனால் always stay happy, be happy. Thank you friends, bye.